ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்சிபி அணி எதிரான தோல்விக்கு இதுதாங்க காரணம், இவர் தான் காரணம். முதல்ல அணிலிருந்து இவரை தூக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி நினச்சேன் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டி நாங்கள் வெற்றி பெற்று எங்களோட நோக்கம் எல்லாமே பிளே ஆஃப்ஸு போகிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி பேட்டிங் பயிற்சியாளரான கேரன் பொலார்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அணி எதிரான தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு காரணம் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கேரன் பொலார்ட் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தோல்வி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது தான். ஏன்னா நாங்கள் இந்த அளவுக்கு ஸ்கோர் கொடுத்தது ரொம்ப தப்பு. நாங்கள் ஒரு 170 180 தான் பிளான் பண்ணோம். பட் எக்ஸ்ட்ரா 40 ரன் போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே போல் எங்கள் அணி வீரர்கள் நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கடைசி வரைக்கும் போராடுறாங்க, போராடி தோக்குறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களோட பேட் லக் கண்டிப்பாக எங்கள் ஓப்பனிங் கொஞ்சம் நல்லா ஆடிருந்தால் இந்த போட்டியை நாங்கள் ஈஸியாகவே ஜெயிச்சிருப்போம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 250 அடித்தாலும் திருப்பி அடிக்கிற அளவுக்கு பேட்டிங் கெப்பாசிட்டி எல்லாமே இருக்குது எல்லா டீம் கிட்டேயும். அதனால் இது நாங்கள் ஒரு பெரிய ஸ்கோராகவே கருதலை. இருந்தாலும் எங்களது ஓப்பனிங் ஆடி கொடுத்துருந்தா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஹர்திக் பாண்டியோட பேட்டிங் ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியாவுக்கு எப்படி போனே தெரியல, ஆர்சிபி பவுலர்கள் ரொம்ப திணறி இருந்தாங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பரவாயில்ல, இருந்தாலும் நாங்கள் அடுத்த போட்டியில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருங்க தலைவர். அவர் தாங்க பேட்டிங் பயிற்சியாளர். அவர் என்ன நினச்சா பெருமையாக இருக்குப்பா எங்கள் டீமை நினச்சான்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பேட்டிங் அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க, ஸ்ட்ராங்காக நம்ம மும்பை கிட்ட. போலிங்கும் நல்லா தாங்க இருக்குது. ட்ரெண்ட் போல்டு, தீபக் சகர், பும்ரா வர வந்திருக்காரு. அப்புறம் அந்த விக்னேஷ் புத்தூர் சொல்லிட்டு யங்ஸ்டர் எல்லாம் நல்லா தான் இருக்குது, சாந்தனர்னு. பட் அப்போ கூட ஜெயிக்க மாட்டுறாங்களே, என்னடா இது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நல்ல டீம், நல்ல பிளேயர்ஸ் எல்லாமே இருக்காங்க, ஆனால் ஜெயிக்க மாட்டேங்குது. இதுதான் பேட் லக் போல இருக்குது. ஏன்னா பும்ராலாம் வேறு கம்பேக் கொடுத்துருக்காருங்க. இதுதானே முதல் மேட்ச் இன்ஜுரிலேருந்து வந்திருக்காரு. கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டியில் அவர் நல்லா பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாங்க. ஏன்னா பும்ரா ஒத்தி எப்படியாப்பட்ட மேட்சை மாற்றுறவர். ஆனால் ஹர்திக் பாண்டியா என்ன அடிங்க அடிச்சார் தலைவன், எப்பா இது ஒரு பந்தும் இப்படி போகுது. குணால் பாண்டியா ஓவர் இன்னும் 2 பால் நின்று இருந்தாருன்னா கண்டிப்பாக அடிச்சிருப்பார் பொழுது. அண்ணனு கூட பார்க்காம பாரபட்சம் பார்க்காம அடித்தார். அந்த அளவுக்கு செமையான பேட்டிங். அவங்க சைடு சொல்லி ஆனுங்க, பட்டிதார் கேப்டன்ஸ்னா காராரு விராட் கோலி. கண்டிப்பாக விராட் கோலி ஒரு கிளாஸ் பிளேயர்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. லாஸ்ட்டில் ஜிதேஷ் சர்மா அவர் ஒரு கேமியோ ஒரு ரோல் ஆடினார். எல்லாமே பர்ஃபெக்ட் டீமாக இருக்குது ஆர்சிபி. எனக்கு என்னமோ இந்த வாட்டி ஆர்சிபி கோப்பை வென்றுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தேகமாக இருக்குது. பட் அவங்களோட லக்கு பற்றி தான் தெரியுமே. எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன் இந்த மாதிரி பந்து வந்து நல்லா டீமாக இருப்பாங்க, கட்சியில் பிளே ஆஃப்ஸ் இல்லை ஃபைனலில் விட்டுருவாங்க, வழக்கமாக நடக்குது தான். அதனால் கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பெங்களூர் அணி வெற்றிக்கு என்ன காரணம், மும்பை தோல்விக்கு என்ன காரணம், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.